ஓம் சாந்தி. 19/8/2024. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். இன்று ரக்ஷாபந்தன். ரக்ஷாபந்தன் விழாவிற்காக அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நாம் அனைவருடைய தூய்மை பாரத தேசத்தை முழு உலகத்திற்கும் குருவாக மாற்றுகின்றது. நாம் அனைவருடைய தூய்மை 5 தத்துவங்களை முழுமையடையச் செய்விக்கும். தூய்மையின் கடலாக இருக்கக்கூடியவர் தூய்மையின் ராக்கியை அணிவித்து தூய்மையை வரமாக வழங்கிவிட்டார். நாம் அனைவரும் பாக்கியவான் ஆத்மாக்களாவோம். தூய்மையாக ஆகுங்கள் என்ற வரதானத்தை மட்டும் கொடுக்கவில்லை, அதன் கூடவே தூய்மைக்கான சக்தியையும் கொடுத்துவிட்டார். நாம் பாபாவிடம் கொடுத்திருக்கக்கூடிய உறுதிமொழியை திரும்பவும் நினைவு செய்வோம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையாகும். ஆகவே ஒரு பொழுதும் நாம் நம்முடைய உறுதிமொழியில் நிலையாக நிலைத்திருக்க வேண்டும், பின்னோக்கி செல்லக்கூடாது. அநேக குமார் மற்றும் கன்னியாக்கள் குடும்பத்தில் இருந்தாலும் பரமாத்மாவின் மகா வாக்கியத்தின் கட்டளைப்படி தூய்மை என்ற விரதத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய விஷயமாகும். இந்த உலகத்தில் மிகவும் படித்தவர்கள், சைக்காலஜிஸ்ட் மற்றும் புத்திசாலிகள் தூய்மையாக இருப்பது இயற்கைக்கு புறம்பானதாகும் என்று சிந்திக்கின்றார்கள். இது மிகப்பெரிய தவறாகும், அவர்களுடைய அலட்சியமாகும். இது மிகப்பெரிய நெகட்டிவிட்டியாகும். அவர்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிவதில்லை. இந்த 5 விகாரங்களும் மற்றும் அபவித்திரத்தன்மையும் முழு உலகத்தையும் கீழான நிலைக்கு கொண்டு வந்துவிட்டது. கீழான நிலைக்கு கொண்டு சென்று கொண்டும் இருக்கின்றது. ஒவ்வொரு வீட்டிலும் துக்கம் அசாந்தி அதிகரிக்கின்றது. சுயம் பகவான் நம்முடைய தந்தை தூய்மை ஆகுக என்ற வரதானத்தை கொடுத்துவிட்டு நமக்கு கூறியிருக்கின்றார், தூய்மையின் குழந்தைகள்தான் சுகம் சாந்தி என்று. தூய்மை தாயாக இருப்பதால் தூய்மையான தாய் இருக்கும் இடத்தில் சுகம் சாந்தி பின்னால் வந்து கொண்டே இருக்கும். தூய்மையின் சக்தியின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை தடைகளற்றதாக நாம் மாற்றிக்கொள்கின்றோம். இந்த சக்தியின் மூலமாக நோயற்றவர்களாக மற்றும் சக்திசாலியாக இருப்பதற்கான சக்தி கிடைக்கின்றது. சத்தியமான விஷயம் என்னவென்றால், இந்த உலகத்தில் 2 சக்திகள் மிக பெரியதாகும். ஒன்று யோகத்தின் பலம், மற்றொன்று தூய்மையின் பலமாகும். தூய்மையின் சக்தியை அதிகரித்துக் கொண்டே செல்வோம். இன்றைய நாளில் நம்முடைய கரங்களை பாபாவின் முன்னால் நீட்டுவோம். பாபாவிடம் கூறுவோம், பாபா சம்பூர்ண தூய்மையின் ராக்கியை அணிவியுங்கள் என்று. பாபா நமக்கு ராக்கியை அணிவிப்பார். நாம் பாபாவிற்கு ராக்கியை அணிவிப்போம். நண்பன் ரூபத்தில் பாபாவிற்கு ராக்கியை கட்டுவோம்.
சுயம் பகவான் நம்முடைய தந்தை தூய்மையின் கடலாக இருக்கின்றார். நாம் தூய்மையான ஆத்மாவாக இருக்கின்றோம். பாபாவிடம் திருஷ்டியை பெற்றுக்கொள்வோம். பாபாவிடம் கரங்களை பற்றி கொண்டு பாபா வரம் தரக்கூடிய கரங்களை நம் தலை மீது வைத்து தூய்மையாகுக என்ற வரதானத்தை வழங்குகின்றார். இதை அனுபவம் செய்வோம். அவருடைய கரங்களிலிருந்து தூய்மையின் கிரணங்கள் எனக்குள் நிரம்பிக் கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்வோம். நம்மிடம் நாம் உரையாடல் செய்வோம். பாபா நமக்கு அழகான வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார். வரங்களை நமக்கு கொடுத்து வரந்தரக்கூடிய மூர்த்தியாக நம்மை மாற்றிவிட்டார். நம்மை மகானாக மாற்றி இருக்கின்றார். பூஜைக்கு தகுதி உள்ளவர்களாக மாற்றிவிட்டார். முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடியவர்களாக மாற்றியிருக்கின்றார். தூய்மையின் பயணம் என்பது மிக நீண்ட தூரம் பயணமாகும். ஆகவேதான் ஒவ்வொரு ஆண்டும் ராக்கியை அணிவிக்கின்றார்கள். பாபாவிற்கு கொடுத்த உறுதிமொழியை நினைவு செய்து கொண்டே செல்வோம் மற்றும் இந்த பந்தயத்தில் முன்னேறிக் கொண்டே செல்வோம். தூய்மையின் டிகிரியை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்வோம். ஆத்மீக பார்வையில் அனைவரையும் பார்ப்போம். அப்பொழுது தேகத்தின் கவர்ச்சி நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே செல்லும். அசரீரி ஆகக்கூடிய அபியாசத்தை செய்வோம். அப்பொழுது கர்ம எந்திரியங்கள் நாளுக்கு நாள் குளிர்ச்சி அடைந்து கொண்டே செல்லும். உயர்ந்த சோமானில் நிலைத்திருப்போம். என்னவென்றால் நான் தூய்மையின் தேவியாக இருக்கின்றேன், தூய்மையின் பரிஸ்தாவாக இருக்கின்றேன் என்ற சோமானில் நிலைத்து விடுங்கள். தூய்மையின் சக்தி நமக்குள் அதிகரித்துக் கொண்டே செல்லும். நம்முடைய வைப்ரேஷன் நாலாபுறமும் பரவிக்கொண்டே செல்லும். நாம் சக்திசாலியாக மாறுவதுடன் நம்மை சுற்றி நாலாபுறமும் சக்திசாலி வாயுமண்டலங்கள் ஸ்திரமாக நிலையாக நிலைத்திருக்கும். இன்றைய நாளில் பாபாவிடம் உரையாடல் செய்வோம். பாபாவிடம் ராக்கியை அணிந்து கொள்வோம். அவரிடம் உரையாடல் செய்து கொண்டிருப்போம் மற்றும் அவரிடமிருந்து சக்தியை நமக்குள் நிரப்பிக் கொள்வோம். வானத்தில் நட்சத்திரங்கள் ஜொலித்துக் கொண்டிருப்பது போன்று தூய்மையான ஆத்மாக்களாகிய நாம் இந்த பூமியில் நட்சத்திரமாக பிரகாசமாக ஒளி வீசிக்கொண்டே இருப்போம். இன்றைய நாளில் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் ரக்ஷா பந்தனத்திற்காக என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். உலகத்தில் இருப்பவர்கள் சகோதரி சகோதரனுக்கு ராக்கி அணிவித்து சகோதரத்துவத்தை அதிகரிக்கின்றார்கள். நாம் பரமாத்மாவின் ராக்கியை அணிவித்து பரமாத்மா தூய்மையின் சக்தியை கொடுத்து ஒவ்வொரு ஆத்மாக்களையும் தூய்மையாக மாற்றுகின்றார். அவர்தான் என்றும் எப்பொழுதும் நிரந்தரமாக குடநிழலாக இருப்பவர் என்பதை உணர்த்துவோம். ஓம் சாந்தி.